ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத்த நீதி ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் பகுத்த நீதி சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனத்தில் இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனத்தில் எல்லா நன்மையும் உண்டாகும் எல்லா நன்மையும் உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும் உலகம் உன்னிடம் மயங்கும் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும் உயிர்கள் உன்னை வணங்கும் உண்மை என்பது அன்பாகும் உண்மை என்பது அன்பாகும் பெரும் பணிவு என்பது பெரும் பணிவு என்பது பண்பாகும் இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில் இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில் எல்லா நன்மையும் உண்டாகும் எல்லா நன்மையும் உண்டாகும் ஆசை கோபம் களவு கொள்பவன் ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிஞ்ச மிருகம் பேசத் தெரிஞ்ச மிருகம் அன்பு நன்றி கருணை கொண்டவன் அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம் மனித வடிவில் தெய்வம் இதில் மிருகம் என்பது கள்ள இதில் மிருகம் என்பது கள்ள மனம் உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம் உயர் தெய்வம் என்பது பிள்ளை மனம் இந்த ஆறு கட்டளை அறிந்த மனத்தில் இந்த ஆறு கட்டளை அறிந்த மனத்தில் ஆண்டவன் வாழும் பிள்ளை மனம் ஆண்டவன் வாழும்